இல்ல, இன்னைக்கு பாரஞ்சித் கூட தான் கேள்வி கேட்டிருக்காரு. வாக்குகளை பெற்றுக்கொண்டு ஆட்சி அமைக்க தெரியுற உங்களுக்கு சமூக நீதியை காப்பாற்ற தெரியலன்னு கேட்கிறாரு.
ஒரு கொலை நடந்திருக்குது. அந்த கொலை நேரத்தில் வந்து இந்த நேரத்தில் நம்ம அதை பற்றி விமர்சனம் பண்ணி எது பேசினாலும் எனக்கு ஆபத்து டேய் அப்படின்னு அன்றைக்கே ஃபோன் வந்தது எனக்கு. என்ன சொன்னாங்கன்னா, ஏண்டா ஆம்ஸ்ட்ராங்க தெரியாதுன்னு சொல்லியா நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னாங்க. நான் தெரியாதுன்னு சொன்னதே குற்றம்னாங்க. ரஞ்சித்துங்கிற ஒரு சினிமாக்காரராக இருக்கிறதுனால தான் அந்த அறிக்கைக்கு இவ்வளோ பெரிய மரியாதை. இல்லாட்டி போனால் அவருக்கும் ஒன்று இருந்திருக்கு. அந்த ரஞ்சித்தினுடைய அறிக்கையும் ஒரு குப்பையோடு போயிட்டு
ஸ்டாலின் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் வீட்டுக்கு போய் பார்த்திருக்காரு, ஆறுதல் கூறியிருக்காரு. இது அழுத்தமும் காரணமாக இல்ல உண்மையான ஆதரவுன்னு எடுத்துக்கலாமா?
அழுத்தம் காரணமாக தான் இருக்கு. ஆம்ஸ்ட்ராங்கு இது அவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர், ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர்னு நீங்கள்லாம் சொல்லிதான் எனக்கு தெரியாது, மற்றபடி தெரியாது. இந்த ரெண்டு பின்னணி இருக்குது. ரெண்டு பின்னணி இருக்கும்போது அந்த அதுக்கு மரியாதை கொடுத்து தான் ஆகணும். பட்டியலினத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அரசியல் இயக்கத்தில் வந்து பட்டியலினத்தை சேராத ஒரு யாதவ இனத்தை சேர்ந்த தேவநாதன் இருப்பதாங்கிற ஒரு கேள்வி வந்தபோது தேவநாதன் வெளியமிச்சாங்க, அவர் வெளியே வந்துட்டார்.
இந்த விவகாரத்தை எதிர்கட்சிகள் எல்லாமே கையில் எடுக்கிறாங்க. இது ஸ்டாலினை வீழ்த்த திட்டமா தீட்டுறாங்களோ?
இந்த எதிர்க்க அரசியல் கட்சி தலைவர் ஒருத்தர் கொலை பண்ணாங்க, ஆளுங்கட்சிக்கு எகேன்ஸ்டா எல்லா எதிர்கட்சியும் போற, அப்புறம் அரசியல் எப்படி பண்றது? ரமணா டயலாக் தான், you Tamils are emotional idiots அப்படி அந்த படத்துல. ஓட்டு போடுறதே நம்ம எமோஷனலுக்கு தாங்க போடுறோம் சொன்னாங்க.
அப்ப நம்ம சமூக நீதி காவலர் சொல்வது தப்புதான் சொல்லிட்டு காந்தராஜ் அவர்கள் ஒத்துக்கிறாரு.
தப்பு, பொய் பொய் பொய், அது சமூக நீதி பொய், பொய்ன்னா பொய். இவங்களை வெளியே அனுப்பணுங்க, திமுக வெளியே அனுப்பணும், அதை தவிர வழியே இல்லை. அப்பதான் சமூக நீதியை நிற்கும்.
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் dr. Kantharaj அவர்கள். வணக்கம் சார். ஸ்டாலின் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் வீட்டுக்கு போய் சென்று பார்த்திருக்காரு, ஆறுதல் கூறியிருக்காரு. இது அழுத்தமும் காரணமாக இல்ல உண்மையான ஆதரவுன்னு எடுத்துக்கலாமா?
உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி எடுத்துக்கோங்க. அழுத்தம் காரணமாக தான் இருக்கும். ஆம்ஸ்ட்ராங்கு இது அவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர், ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர்னு நீங்கள்லாம் சொல்லிதான் எனக்கு தெரியாது, மற்றபடி தெரியாது. அப்புறம் இந்த ரெண்டு பின்னணி இருக்குது. ரெண்டு பின்னணி இருக்கும்போது அந்த அதுக்கு மரியாதை கொடுத்து தான் ஆகணும். ஏதாவது ஒன்று இருந்தால் பரவாயில்ல. அரசியல் தலைவர் அது அகில இந்திய அரசியலில் இருக்கிற மாயாவதி ஒரு காலத்தில் இருந்தாங்க, இப்போ இல்லை. அவங்க உத்தரப்பிரதேசனுடைய சீஃப் மினிஸ்டராகலாம் இருந்தாங்க, கொஞ்சம் நாடாளுமன்ற தலைவராக இருந்தாங்க. இந்த தேர்தலில் அவங்க காணாமல் போயிட்டாங்க, அவங்க இல்லை. தமிழ்நாட்டில் அந்த கட்சி இருக்குதுங்கிறது எனக்கு அவர் ஆம்ஸ்ட்ராங் உடைய கொலைக்கு பிறகு தான் அது இருக்குதுன்னு தெரியும். ஏன்னா அது வந்து முதல்ல பிஎஸ்பியாக இருந்தபோது அதனுடைய தலைவராக இருந்தவர் வந்து இப்போ அகில இந்திய கல்வி முன்னேற்ற கழகம் நடத்திக்கிட்டு இருக்காரு தேவநாதன், அவர் தான் தலைவராக இருந்தார். அது நான் சொல்கிறது ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ தான் மாயாவதி சீஃப் மினிஸ்டராக இருந்து எல்லாம் வெளியே போனதெல்லாம் ஆன டைம். அந்த டைமில் இருந்தாங்க, பவர்ஃபுல்லாக இருந்த டைம் அது. ஜெயலலிதாவுக்கு எகெயின்ஸ்டாகலாம் அவங்க கட்சி நடத்தினாங்க அப்போ.
தமிழ்நாட்டில்.
ஆமாம், தேவநாதன் தான் தலைவராக இருந்தார். ஒரு பட்டியலினத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அரசியல் இயக்கத்தில் வந்து பட்டியலினத்தை சேராத ஒரு யாதவ இனத்தை சேர்ந்த தேவநாதன் இருப்பதாங்கிற ஒரு கேள்வி வந்தபோது தேவநாதனை வெளியமிச்சாங்க, அவர் வெளியே வந்துட்டார். அதுக்கப்புறம் அந்த கட்சி இருந்ததாகவே எனக்கு தெரியல, ஞாபகம் இல்லை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ இந்த கொலைக்கு பிறகு தான் பிஎஸ்பி இங்கே இருக்குது, அதுக்கு ஒரு தலைவர் இருந்திருக்காரு. அவர் ஆம்ஸ்ட்ராங்க தெரியும், அவர் பிஎஸ்பி தலைவர்னு எனக்கு தெரியாது, அது தெரியாது எனக்கு.
ஓகே ஓகே, ஆம்ஸ்ட்ராங் தெரிஞ்சு வச்சிருப்பீங்களே.
ஏன்னா அது நான் இருக்கிற இடம் தான். அவருடைய ஆக்டிவிட்டீஸ் பூராவே நான் அம்பத்தூரில் இருக்கிறேன், அந்த ஏரியா தான் அவருடைய ஏரியா, அவருடைய விவகாரங்கள் பூரா அங்கே தான் நடந்தது. அதனால் எனக்கு தெரியும், ஓரளவுக்கு அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓகே, இந்த விவகாரத்தை எதிர்கட்சிகள் எல்லாமே கையில் எடுக்கிறாங்க. இது ஸ்டாலினை வீழ்த்த திட்டமா தீட்டுறாங்களோ?
இந்த எதிர்க்க அரசியல் கட்சி தலைவர் ஒருத்தர் கொலை பண்ணாங்க, ஆளுங்கட்சிக்கு எகேன்ஸ்டா எல்லா எதிர்கட்சியும் போகிற, அப்புறம் அரசியல் எப்படி பண்ணுறது?
ம்
கள்ளச்சாராயங்கிறது காய்ச்சறது வந்து இந்தியாவில் என்றைக்குமே நடந்ததில்லை, பூலோகத்திலே எங்கேயும் நடந்ததில்லைன்னு சொல்லி பழனிசாமி சொன்னார்ல.
ம்
இதுதான் நான் கேள்விப்பட்ட முதல் கள்ளச்சாராய சாவுன்னு கருப்பு சட்டையெல்லாம் போட்டு வந்தார்ல. பயன்படுத்தணும், அதுதான் அரசியல். அதில் என்ன தப்பு இருக்குது? நான் எதிர்கட்சி தலைவர் தான் பயன்படுத்தியிருப்பேன். இதை வச்சுட்டு பெரிய போராட்டமெல்லாம் நடத்தியிருப்பேன், சாலை மறியல் நடத்தியிருப்பேன், பந்து நான் அனௌன்ஸ் பண்ணியிருப்பேன், எல்லாம் பண்ணியிருப்பேன். ஒன்றும் காணாம, எதுவுமே காணாம.
இல்ல, தொடர்ந்து தலித் மக்கள் மீது திமுக ஆட்சியில பல்வேறு வன்முறைகள் நடைபெறுது. ஆனா பட் நமக்கு சமூக நீதி காவலர் சொல்லிக்கிறோம்.
ஆமாம், கரெக்ட். எத்தனை தலித் தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள் வரிசையாக சொல்ல முடியுமா?
நிறைய இருக்கு சார், நான் லிஸ்ட் உங்களுக்கு தரேன்.
சொல்லுங்க, நிறையா இருக்குதுன்னு சொல்லக்கூடாது. எத்தனை பேர் சொல்லுங்க, எத்தனை தலித் தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள், எத்தனை இது சொல்லுங்க. அதை வரிசையாக சொன்னீங்கன்னா நம்ம
65 நபர்கள் கள்ளச்சாராயத்தால் மரணித்தார்கள்.
65 நபர்கள் மரணித்தார்கள்.
அதுவே பெரிய ரெக்கார்ட் சார். அந்த லிஸ்டே உங்களுக்கு போதும்.
ஆமாவா, கரெக்ட். 65 நபர்கள் கள்ளச்சாராயத்தால். கள்ளச்சாராயங்கிறது போது அதுக்கே கள்ளச்சாராயம் பேர் வச்சுங்க. சட்டவிரோதமாக காய்ச்சறது.
ம்
அந்த சட்டவிரோதமாக காய்ச்சினதை குடிச்ச உடனே நீங்கள் வந்து யோக்கியன்றீங்களா?
ம்
இறந்து போனதுனால நீங்கள் வந்து இது அதான் ஒரு எமோஷனல் ரீசன்.
ம்
ரமணா டயலாக் தான், you Tamils are emotional idiots அப்படி அந்த படத்தில்.
ம்
ஓட்டு போடுறதே நம்ம எமோஷனலுக்கு தாங்க போடுறோம்.
ம்
ராஜீவ்காந்தியினுடைய கொலையை பற்றி பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு, ஓரளவுக்கு சொல்லிட்டாங்க, காங்கிரஸ் பயங்கரமாக உளுந்து போச்சு, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்ட்டாங்க.
ம் ம்
என்னடா பண்ணுறது அப்படின்னும் போது அனுதாப அலையில் ஏதாவது தப்பிச்சா தான் உண்டுன்னு யாரோ ஐடியா கொடுத்தாங்க.
ம்
அனுதாப அலையில் இது பண்ணுனாக்கா அவரை நினைச்ச உடனே வருத்தப்பட்டு அது ஓட்டா மாறுற அளவுக்கு சக்தி உள்ள ஒரு தலைவர் கொல்லப்படணுங்கிறது எண்ணம், அதுதான் திட்டம்.
ம் ம்
அனுதாப அலைங்கிறது இந்தியாவில் 2 இடத்துல தான் உண்டு, ஒன்று ஆந்திரா, இன்னொன்று தமிழ்நாடு. இந்த ஏரியாவில் தான் அந்த அனுதாப அலை வர்ற மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டாங்கங்கிறது. இதெல்லாம் வந்து அன்னைக்கு இருந்த ராஜீவ்காந்தி கொலை நடந்த போது நான் வந்த விளக்கங்கள் அது.
ம்
அதனால தான் அவர் ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டார்.
ம்
ஆந்திராவில் வந்து முதல் கட்ட தேர்தலில் 15 இடத்துல 14 இடத்துல தெலுங்கு தேசம் ஜெயிக்குது. அதுக்கு அடுத்து அப்படி 30 இடங்கள் பாக்கி இருக்குது. ராஜீவ்காந்தி பண்ணுறதுக்கு 30 இடமும் காங்கிரஸ் ஜெயிக்குது.
ம்
தமிழ்நாட்டில் சுத்தம் வாஷ் அவுட், தமிழ்நாட்டில் வாஷ் அவுட் ஆயிடுச்சு. மற்ற அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவிலேயோ கேரளாவிலேயோ வேற எங்கேயுமே அவர் பிறந்த அந்த உத்தரப்பிரதேசத்திலேயே கூட ராஜீவ்காந்தி பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. இது ரெண்டு தான் எமோஷ்னலாக.
அதே மாதிரி தான் இந்திரா காந்தி சுட்டு கொல்லப்பட்ட போது எம்ஜிஆர் உடல்நிலை சரியில்லாத அமெரிக்காவுக்கு போன போது அப்படியே திமுக இந்திரா காங்கிரஸ் வெற்றி. அப்போ என்ன சொன்னாங்க? நோவையும் சாவியும் பார்த்தா ஓட்டு போட்டோம் அப்படிங்கிறது தான் அன்னைக்கு. அதனால் இந்த மாதிரியான மரணங்களுக்கு வந்து ஒரு அரசியல் தலைவராக இருக்கிறவர், ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் இருக்கிறாருன்னும் போது அந்த அது வந்து ஒரு இயற்கைக்கு மரணம், ஒரு மரணமாக இருக்கும்போது எதிர்கட்சிகள் அதை பயன்படுத்தினா தான் அரசியலில் நிற்க முடியும்.
இல்ல சார், நம்ம என்ன சொல்றோம்னா நமக்கு சமூக நீதியை காப்பாத்துறோம்னு சொல்றோம். நீங்க கேட்டிருந்த லிஸ்ட் வேங்கைவயல் இஷ்யூவா இருக்கட்டும், தீபக் ராஜா படுகொலையா இருக்கட்டும், அப்புறம் ஜேவியர் குமார் சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி படுகொலையா இருக்கட்டும், இது போல தொடர்ந்து தலித் மக்கள் மீது ஒரு வன்முறையை நிகழ்த்துவது நம்ம செயல் சொல்லுவதும் சரியான்னு கேட்கிறேன் நான்.
அது தப்பு தான், யாரும் இல்லைன்னா இதை பெருசாக்கணுங்கிறேன் நான்.
இன்னும் பெருசாக்கணும்.
ஆமாம், நீங்கள் எல்லாம் இது பத்தாது, இது நீங்கள் தினம் இதை வந்து பேசணும், தினம் பேசி பெருசாக்கணும். விக்கிரவாண்டி அண்ணா நாளான்னைக்கே வந்துடுது, பிரயோஜனப்படாதுன்னு நினைக்கிறேன். இந்த சாவு அவ்வளோவா பிரயோஜனப்படாது, பார்க்கணும். ஏன்னா அது லயோலா காலேஜ் கருத்து கணிப்பில் அவங்க நேற்று சொன்னாங்க,
அப்ப நம்ம சமூக நீதி காவலர் சொல்வது தப்புதான் சொல்லிட்டு காந்தராஜ் அவர்கள் ஒத்துக்கிறாரு.
தப்பு, அது பொய் பொய் பொய், அது சமூக நீதி பொய், பொய்ன்னா பொய். உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற மாதிரி சமூக நீதி இங்கே கொண்டு வரணும். அங்கே தான் அதெல்லாம் நிறையா இருக்குது, புல்டோசர் வச்சு இடிப்பாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த சமூக நீதி இங்கே கொண்டு வரணும். இவங்களை வெளியே அனுப்பணுங்க, திமுக வெளியே அனுப்பணும். அதை தவிர வழியே இல்லை. அது அப்போ தான் சமூக நீதியை நிற்கும். இப்போ வெளியே அனுப்பிச்சிருக்கு, இப்போ வெளியே அனுப்பிச்சிருக்கு.
சார், இப்ப இந்த விவகாரம் தொடர்ந்து விசிகாவும் திமுகவும் 2026 வரைக்கும் கூட்டணி தொடருமா என்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
விசிகா வெளியே அனுப்பிச்சிடணுங்க.
வேண்டான்றீங்களா?
ஆமா, அனுப்பிச்சிடணும்.
எதுக்கு?
ஒரு தலித் இறந்துருக்கிறார், அப்புறம் வந்து அது அப்புறம் திமுக இது பண்ண தலித்துக்களை கொல்றதே திமுக தானுங்களே.
ஆமா, 2 சீட்டு கொடுத்து வேற அவமானப்படுத்துறோம் ஒரு பக்கம், எதுக்கு இருந்துகிட்டு அனுப்பிச்சு விடலான்றீங்களா?
ஆமாமா, அது வேற அவமானப்படுத்திருக்காங்க, எவ்வளோ கேவலப்படுத்திருக்காங்க. மற்ற கட்சினாக்க 200 சீட்டு கொடுத்துருப்பாங்க, திமுக 2 தானே கொடுத்துருக்குது.
ம் ம் ம்
பாஜகவில் பேசியிருந்தா தான் 40 சீட்டு அவங்க கொடுத்துருப்பாங்களே, கட்சியில் ஆளே இல்லையே, எல்லா சீட்டும் கொடுத்துருப்பாங்களே.
ம் இல்ல, இன்னைக்கு பாரஞ்சித் கூட தான் கேள்வி கேட்டிருக்காரு. வாக்குகளை பெற்றுக்கொண்டு ஆட்சி அமைக்க தெரியற உங்களுக்கு சமூக நீதியை காப்பாற்ற தெரியலன்னு கேட்கிறாரு.
கரெக்டு, இதெல்லாம் பேசணும், இதெல்லாம் பேசணும், அப்போ தானே பெருசாக்க முடியும்.
ம் ம்
ஒரு கொலை நடந்திருக்குது, அந்த கொலை நேரத்தில் வந்து இந்த நேரத்தில் நம்ம அதை பற்றி விமர்சனம் பண்ணி எது பேசினாலும் எனக்கு ஆபத்து டேய் அப்படின்னு அன்றைக்கே ஃபோன் வந்தது எனக்கு.
ம் ம் ம்
என்ன சொன்னாங்கன்னா, ஏண்டா ஆம்ஸ்ட்ராங்க தெரியாதுன்னு சொல்லியா நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னாங்க. எப்பா நான் ஆம்ஸ்ட்ராங்கன்னு நான் வேறு யாரையும் நினச்சி விட்டேன், அப்புறம் தான் தெரிஞ்சது இதுன்னு, தயவுசெய்து மன்னிச்சுங்கன்னு.
ம்
நான் தெரியாதுன்னு சொன்னதே குற்றம்னாங்க.
ம்.
எப்படி அப்படிப்பட்ட ஒரு தலைவரை தெரியாதுன்னு நீ சொல்லலாம் நாங்கள். இந்த நேரத்தில் நான் எதாவது விமர்சனம் பண்ணால் எனக்கு ஆபத்து. இன்றைக்கி வந்து எமோஷ்னலாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி அந்த மரணத்துக்கான எமோஷ்னலாக பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு 2 மாதம் கழித்து என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம்.
இல்ல, நம்ம இதை இன்னொரு விதமாவும் பார்க்கலாம். திமுக விட்டு விசிகா வெளியேற்ற எதிர்கட்சிகள் போற திட்டமா பார்க்கலாமா, இல்ல இந்த சூழ்நிலைக்காக வெளியேற போறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
அது தெரியாது, அது திருமாவளவனை தான் கேட்கணும், நீங்கள் அவரை தான் கேட்கணும்.
ஓகே. இல்ல, வெற்றி கூட்டணியா இருக்குல்ல சார், தொடர்ந்து திமுக ஜெயிப்பதற்கு கூட்டணி தான் மிகப்பெரிய காரணமா இருக்கு.
அது விசிகா மாத்திரம் இல்லையே, விசிகாவும் ஒன்று, அதில் கூட்டணியில் நிறைய பேர் இருக்காங்க, அதில் விசிகாவும் ஒன்று இருக்காங்க.
ஓகே, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல பார்த்தீங்கன்னா ஆருத்ரா தான் பின்னாடி இருப்பதா சொல்லப்படுது. இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதான் சொல்கிறேன், இப்போ அதை பற்றி எந்த கமெண்ட் அடித்தாலும் எமோஷனலாக இருக்கிற நேரத்தில் உதைக்க தான் வருவாங்க. ஒரு மாதம் கழித்து இப்போ விஜயகாந்த் கொலை இது மரணத்தை பற்றி பேசினா யார் கேட்குறா? அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணீங்க நீங்கள்? அரசு மரியாதை கொடுக்க வேண்டும், எங்கே புதைக்கிறதுக்கு இடம் கிடைக்கல, கடற்கரையில் இடம் இல்லையா, என்னென்ன கேள்வி கேட்டீங்க. இன்னைக்கு வாய மூடிட்டு உட்காந்துட்டு ஞாபகம் கூட இல்லை. அது மாதிரி கொஞ்சம் போகட்டும், அதுக்கப்புறம் தான் ஒரு இதுக்கு வருவோம், அதுக்கப்புறம் தான் இதை பற்றியெல்லாம் பேசணும்.
சார், உங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சரியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சரியா இல்லைங்க. நான் ரோட்டில் போகும்போது
என்ன எதனா ஒரு காரணம்?
எவ்வளோ பயந்து போகிறேன்னு தெரியுமா? யாவன் கொல்லுவானோ யார் கொண்டு விடுவாங்களோங்கிற பயத்தில் தான் போயிட்டு இருக்கேன். சட்டம் ஒழுங்கு தினசரி கற்பழிப்பு நடக்குதுங்க இந்த ரோட்டில். பட்ட பக்கம் அப்படியே பட்ட பக்கத்தில் வர்றாங்க, பெண்களை கற்பழிக்கிறாங்க, யாரும் கேட்கறதுக்கு யாருமே இல்லை. போலீஸ் ஸ்டேஷன் 2 தெரு தாண்டி இருக்கு.
இல்லை சார், நிறைய சம்பவங்கள் இருக்குல்ல. இப்போ புதிதாக ஒரு கமிஷனரும் மாத்தி இருக்காங்க, இதில் நம்மளால புரிஞ்சிக்க முடியுது தானே? ஏன் இப்போ திடீர்னு மாத்தணும்?
கமிஷனரை மாற்றினாக்கா நீங்கள் மாற்றினாக்கா அதுக்கு சத்தம், அது ஒரு பாலிடிக்ஸாக பேசுவீங்க. இப்போ கமிஷனரை மாற்றினால என்ன ஆகிட போகுது?
நிலைநாட்டுவார்னு நினைக்கிறீங்களா? புதிய கமிஷனர் சட்ட ஒழுங்கு நிலைநாட்டுவாரா?
யாராலையும் முடியாதுங்க.
ம்
அவர் கொலை நடந்த இடத்துக்கு பக்கத்துலேயே போலீஸ் ஸ்டேஷன் இருக்குதுங்கிறாங்க.
ம்
கள்ளச்சாராயம் காய்ச்சின இடத்துல பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குதுங்கிறாங்க. என்ன பண்ணிட முடியும்?
ம்
எந்த தலைவருக்கு செக்யூரிட்டி இல்லை? எகிப்துடைய குடியரசுத் தலைவர் முபாரக், 2 பக்கம் செக்யூரிட்டி ஆஃபீஸர் நிற்கிறாங்க. செர்மோனியல் பேரேடு, இராணுவ அணிவகுப்பு நடக்குது. இவர் நின்று சல்யூட் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த செர்மோனியல் பேரேடில் போனவர் 2 பேர் திரும்பினா பட பட படன்னு ஷூட் பண்ணிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். எகிப்துடைய குடியரசுத் தலைவர் செத்து கிடக்கிறார், பக்கத்தில் செக்யூரிட்டி நிற்கிறார். உடனே ஃபோன் போட்டு செக்யூரிட்டி இதனுடைய லாபம் என்னன்னா உடனே ஃபோன் போட்டு ஆம்புலன்ஸில் பாடி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. செக்யூரிட்டினால அவ்வளோதான் பண்ண முடியும், வேற என்ன பண்ண? நீங்கள் கேட்கலாம், செக்யூரிட்டி இருந்தால் என்ன பண்ணாங்க? செக்யூரிட்டி என்ன பண்ணுவான்?
உளவுத்துறை நம்ம கிட்ட இருக்குல்ல, ம் ம்
இருக்குது சொல்லியிருக்காங்க போல் இருக்க, அவருக்கு வார்னிங்லாம் கொடுத்துருக்காங்க போல் இருக்க.
ம்
அதுக்கப்புறம் அவர் கேட்கல என்னாங்க. ஒரு ஆளை இவ்வளோ குரூரமாக கொலை பண்ணுறதுக்கு பின்னணியில் என்ன இருக்குதுன்னு பார்க்கணுங்க. செத்து போனதை மாத்திரம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படி குரூரமாக கொலை பண்ணுறதுக்கான மோட்டிவ் ஏதாவது இருக்கும் இல்லையா? அதையும் பார்க்கணும். இதை சொன்னால் இதுக்கு இப்போ இந்த விஷயத்தை பேசணும்னா ஆபத்தா போயிடும்.
ஓகே, புதிதாக பொறுப்பேற்ற கமிஷனர் வந்து என்ன சொல்றாருன்னா, காவல்துறைக்குள்ளேயும் சரி ரவுடிகளையும் சரி நாங்கள் களை எடுப்போம், புரியுற லாங்குவேஜ்ல பண்ணுவோம்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப அவரே வாக்குமூலம் கொடுக்குறாரோ சட்ட ஒழுங்கு சரியில்லை என்பது?
சட்டம் ஒழுங்கு சரியா இருந்தால் போலீஸ் எதுக்கு?
ம்
என்னைக்கு நீங்கள் போலீஸ் ஃபோர்ஸ் ஒன்று வச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, இராணுவம் ஒன்று வச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, சட்டம் ஒழுங்கு இல்லைங்கிறதான அர்த்தம்.
ம்
காவல்துறை இருந்தாக்கவே சட்டம் ஒழுங்கு இல்லைன்னு தானே அர்த்தம். எதுக்காக காவல்துறை? சட்டம் ஒழுங்கு சரியாக இருந்தால் என்னத்துக்கு காவல்துறை எதுக்காக வச்சுட்டு இருக்கீங்க? ரோட்டை எல்லாம் அந்த சாலை விதிகளை பின்பற்றினாக்கா எந்த கான்ஸ்டபிள் எதுக்கு? டிராஃபிக் கான்ஸ்டபிள் எதுக்கு? டிராஃபிக் போலீஸ் எதுக்கு?
எது ஒன்றுனாலும் நம்ம எதுக்கு ஐயா நமக்கு சட்ட மீறலுங்கிறது வந்து மனிதனோட இயற்கையில ஓட்டி போனது. மிருகங்களும் மனித இனம் அல்லாத மற்றவைகள் எல்லாம் சட்ட ஒழுங்குக்கு உட்பட்டு தான் அதுங்க இருக்கும். மனிதன் ஒருவன் தான் எல்லாத்தையும் மீறுறவன். அந்த இனம் இருக்கிறவர்கள் இதெல்லாம் இருந்து தான் தெரியும். இன்னைக்கு நேத்தாங்க காவல்துறைங்கிறது நீங்க கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே தோன்றிடுச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? சட்டம் எந்த ஒரு சட்டத்தை போட்டீங்களா? ஏன் சட்டம் போட்டீங்க? ஒழுங்கா இருந்தாக்க சட்டம் எதுக்குங்க? கொடுப்பார் இல்லை கொள்வாரின்மையால் ராமராஜ்யத்தில் அதாவது பிச்சை போடுறவனே எவனும் இல்லை. ஏன்னா பிச்சை எடுக்கிறதுக்கு ஒருத்தனுமே இல்லைன்னா, பிச்சை எடுக்கிறதுக்கு ஒருத்தனும் இல்லைன்னா கொடுக்கறதுக்கு ஒருத்தனு தேவையில்லை. அது மாதிரியான சூழ்நிலை நீங்கள் கொண்டாங்க, அந்த ராமராஜ்யத்தை கொண்டாங்க. சட்டம் ஏங்க போட்டீங்க? சட்டம் போட்டாலே அங்கே தப்பு நடக்குதுங்கிறதுனால தான் சட்டத்தை போட்டீங்க. வள்ளுவர் வந்து 1330 குறள் எழுதியிருக்காருங்க. ஒரு தவறு பாக்கி இல்லாமல் சுட்டி காட்டியிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? 2000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம அவ்வளோ மோசமான சமுதாயமாக இருந்திருக்கோம். 1330 குறள் எழுதி நம்மளை திருத்த வேண்டிய அளவில் போயிருந்திருக்கிறோம். அவ்வளோ மோசமான சமுதாயங்க. அதான அர்த்தம் அதுக்கு. பைபிளில் என்ன சொல்லுது, குரான் என்ன சொல்லுது, தம்மபதம் என்ன சொல்லுது, எல்லா மதங்களும் ஒரே விஷயத்தை தானே சொல்லுது. அவ்வளோ குற்றங்களையும் அவ்வளோ குறைகளையும் நம்ம செஞ்சுக்கிட்டு தானே இருந்தோம். அப்படி இருக்கும்போது சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு கெட்டு போச்சுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? 1330 குறள் சொல்லாத விஷயம் இல்லையே. பிறன்மனை நோக்கா பேராண்மையாளன்ற உள்ளத்தால் உள்ளலும் தீதேங்கிறார். மனசால நினைக்கிறது கூட தப்புடாங்கிறார். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வோம் எனால். நினைக்கிறது கூட தப்புன்னு சொன்னா இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும்? இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்றுங்கிறார். நல்ல வார்த்தைகள் நிறைய இருக்கும்போது அதை விட்டுட்டு கெட்ட வார்த்தை பேசினாக்க பழம் நல்ல பழுத்த பழம் இருக்கும்போது காயை தின்ற மாதிரி அர்த்தம்டான்னு அதையும் சொல்றாரு. தீனார் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்ட விடுங்கிறார். எவ்வளவு சொல்றாரு, என்ன சொல்லல அவரு, என்ன சொல்லல? அருள் எல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை, அதையும் சொல்றாரு. 1330 குறள் எழுதியிருக்காருனாக்க அவர் சொல்லாத தவறுகளே இல்லைங்க. அவ்வளவு நம்ம பண்ணியிருக்கிறோம். அதனால தானே சட்டம் போடுறாங்க.
அதிகரிச்சிடுதோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
சட்டம் அதையும் அதுக்கும் ஒரு பாட்டு இருக்கு, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். திட்டம் போட்டு திருடுகிற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, திருடாதே பாப்பா திருடாதேன்னு ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. நான் 50-60 வருஷத்துக்கு முன்னாடி. மனிதன்ற ஒரு இனம் இருக்கிறவர்கள் தவறுகள் நடக்கத்தான் செய்யும். ஒரு மேல்நாட்டு அறிஞன் சொன்னான், தாய்மொழி பற்று, மதப்பற்று, பெண்ணுரிமை, இந்த மூணையும் ஒழிச்சிட்டாக்க உலகத்துல யுத்தமே இருக்காது.
எந்த யுத்தத்தை எடுத்தாலும் இது முழுதான் காரணமாக இருக்கும். ஆனால் எந்த ஒரு பிரச்சனைக்கும் கொலை செய்கிறது, வன்முறைங்கிறது ஒரு தீர்வு அல்ல. ரெண்டு உலகமாக யுத்தத்தை பார்த்துருக்கோம், எந்த தீர்வையும் அது கொடுக்கல. இன்னைக்கு அந்த அந்த சண்டை, அந்த சச்சரவுகள் அந்த ஐரோப்பிய நாடுகள்லையும் இஸ்லாமிய நாடுகள்லையும் இந்தியா ஆசிய நாடுகள்லையும் ஏற்பட்ட அந்த வித்தியாசம் இன்னைக்கும் தான் இருக்குது. ரெண்டாவது உலகம் எந்த ஒரு தீர்வையும் நம்ம கொடுக்கல. 35 லட்சம் பேர் சத்தான். ஆனால் இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம பேச, இன்னைக்கு இந்த கொலையில நம்ம ஏதாவது பேசணும்னா உணர்ச்சி வசப்பட்டு இருக்கிற அத்தனை பேரும் நம்மளை உதைக்கத்தான் வருவாங்க. அது இது வந்து எப்படி விஜயகாந்த் இது 6 மாதம் கழிச்சு எப்படி எல்லாம் மறந்து போய் அப்புறம் இப்போ வந்து தெளிவாக பேச ஆரம்பிச்சிட்டாங்களோ அது அப்போ பேசலாம்.
புதிதாக பதவி ஏற்றிருக்க கமிஷனர் வந்து என்ன சொல்றாருன்னா, ரவுடிகளுக்கு புரியும் வகையில தான் நான் அதிரடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை வச்சு பார்க்கும்போது நம்ம என்கவுண்டர் எதிர்பார்க்கலாமா?
சொல்ல முடியாது. ஏன் பண்ணக்கூடாது? என்கவுண்டர் ரொம்ப நாள் ஆச்சு, பண்ணலாமே, திருப்பி பண்ணலாம். சில குற்றங்களுக்கெல்லாம் சில கடுமையான தண்டனைகள் தான் தீர்வாக இருக்கும். விவேக் படத்தில் சொல்லுவார், என்னடா பண்ணேன்னு மைனர் கொஞ்சம் சுட்டுப்புட்டேன் அப்படிம்பாரு. கொஞ்சம் மைனர் கொஞ்சங்கிறது அதான் பேர். எங்கடா சுட்டா தான் சொன்னேன் பாரு. அது மாதிரி இப்போ அராபிய நாடுகளில் வந்துக்கு சில குற்றங்களுக்கு வந்து கல்லால் அடிச்சு கொல்றாங்க. ஒரு இளவரசி, சவுதி அரேபியானுடைய இளவரசின்னு நினைக்கிறேன், அந்த அந்த எந்த நாடுன்னு சரியா ஞாபகம் இல்லை. அந்த இளவரசி வந்து ஒரு சாமானியனை காதலிச்சாங்க. மன்னர் அந்த ராஜ குடும்பம் அதை ஏற்றுக்கல. அவங்களுடைய வழக்கப்படி கல்லால் அடிச்சு கொல்லணும், அதான் தண்டனை. 24 வயசு பொண்ணு கூட்டிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் ராணி பார்த்துட்டு அந்த ராணி அந்த இளவரசனுடைய பாட்டி சுட்டு கொண்டுடுங்கன்னு கேட்டுக்கிட்டாங்க. ஷூட் பண்ணி இது பண்ணாங்க, கொண்டாங்க. ஒரு சாதாரண குற்றம், ஒரு எளிய இவனை காதலிச்சதுக்காக அவங்க கொடுக்கப்பட்டது. அதை வந்து ஒரு அமெரிக்க ஃபோட்டோகிராஃபர் அதை பிக்சரைஸ் பண்ணிட்டார், ஏ பிரின்சஸ் பீயிங் கில்டு அப்படின்னு. அதை எடுத்துட்டார், எடுத்து வந்துருச்சு. அதனால தான் அங்கே அந்த ஊர்ல எல்லாம் அதுக்காக அங்கே வந்து கொலையோ குற்ற திருட்டோ நடக்கலைன்னு அர்த்தமா? அப்படி நடக்கலைன்னா அங்கே என்னத்துக்கு கதவு வச்சு பூட்டுறீங்க? ஏன் பூட்டுறீங்க? இவ்வளோ கடுமையான தண்டனை கொடுக்குறீங்க இல்லை? சவுதி அரேபியாவில் கதவு இல்லையா, பூட்டு இல்லையா, ஏன் பூட்டுறீங்க? இதெல்லாம் வந்து மனிதர்கள் இருக்கிற வரல இந்த குறை. ஒரே ஒரு விஷயம்தான், வன்முறை ஒரு எந்த இதுக்கு வன்முறை என்பது ஒரு தீர்வாகாது. இன்னைக்கு அவரை கொன்னதுனால எதையோ சாதிச்சிட்டோன்னு ஒருத்தன் நினைச்சாங்கன்னா அது ஏன் முட்டாள்தனம், அவ்வளோதான் சொல்லணும்.
இல்ல, பொதுவா திமுக ஆட்சிக்கும் மற்ற ஆட்சிக்கும் கம்பேரிசன் வரப்ப திமுக ஆட்சியில் தான் அதிகமா ரவுடிசம் உருவாகுதுன்னு சொல்றாங்களே, இது வேண்டுமென்றே பரப்பப்படுகிற கருத்து நினைக்கிறீங்களா இல்ல எப்படி?
அதுக்கு ஏதாவது புள்ளி விவரம் வச்சிருக்கீங்களா?
இல்ல, ஒரு பரப்புறாங்க ஒரு கருத்தை.
அதாவது மீடியாக்கள் வந்து எல்லாம் ஒரு 3% கையில் இருக்கிறதுனால அவங்க ஏற்றி விடுறாங்க.
ம்.
அண்ணா ஆட்சிக்கு வந்து உள்ள நுழைஞ்சு கையெழுத்து போட்டாருங்க, சீஃப் மினிஸ்டர்னு கையெழுத்து போட்டு வர்றாரு.
ம்.
பதவி ஏற்று 10-15 நிமிஷம் ஆகல, அண்ணா ஆட்சியில் ஊழல்னு போட்டாங்க. அதுதான் 3%. உடனடியாக ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணல.
ம்.
அதையெல்லாம் தாண்டி தான் வந்தது. அதையெல்லாம் தாண்டி தான் திராவிட இயக்கங்கள் வந்துருக்கு. அழிக்கிறேன்னு சொன்னவங்களாம் காணாமல் போயிட்டு அவ்வளோதான் ஆச்சு. யார் சொல்லல? சொன்னவங்க யார் இருக்கா?
இதை நம்ம ஃபுல்லாகவே வதந்தியை தான் பார்க்கணுமா அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டு?
தெரியாது.
சார் நீங்களும் பார்த்துட்டு இருப்பீங்களே, ஆரம்ப காலத்துலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை.
என்னை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், இந்த கொலைகள் வந்து காலாகாலமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம். ஆனால் ஏன் திமுக மீது மட்டும் இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு காரணம் வந்து அவங்க வந்து இந்த திராவிட இயக்கம் இந்த மீடியா பூராவுமே அந்த 3%காரர் கையில் இருக்குது.
ம்.
அதனால் இதை திட்டம் போட்டு பரப்புகிறாங்க. ஓ, கள்ளச்சாராய சாவு நடந்தது, பக்கத்துலேயே போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, எப்படி நடந்தது எல்லாம் கேள்வி கேட்டீங்க. அந்த கள்ளக்குறிச்சியினுடைய எம்எல்ஏ எடப்பாடி பழனிசாமி கட்சியை சேர்ந்த செந்தில்நாதன், ஒரு ஆளாவது அந்த செந்தில்நாதன் என்ன செய்தார்னு கேட்டீங்களா?
அவர் 3 முறை சட்டமன்றத்துல சட்டசபைக்குள்ள போயிட்டு அப்பாவு கிட்ட லெட்டர் கொடுத்திருக்காரு. ஆனா பேச அனுமதிக்கலையாம். அவரே சொல்லியிருந்தாரு.
பேச என்ன சொன்னாங்க? அரை மணி நேரம் கழித்து அனுமதிக்கிறேன்னாரு, எந்திரிச்சு அவரு இப்போ உடனே போயிட்டார்.
இல்ல இதுக்கு முன்னாடியே அவர் சொல்லியிருக்காரு. செக்ரட்டரி கிட்டே லெட்டர் கொடுத்திருக்காரு.
சரி, எல்லாத்திட்டும் கொடுத்தாரு.
ம்.
பர்மிஷன் கொடுத்த போது என்ன பண்ணாங்க? பேச மாட்டேன்னு எந்திரிச்சு வெளியே வந்தாங்க.
சார் அது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் சார் பர்மிஷன் கொடுத்தது.
நடந்து இதை கள்ளச்சாராயம் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே கொடுக்கணுன்றீங்களா பர்மிஷன்? என்ன சொல்ல,
அவர் கொடுத்தாரு. அதாவது அது நடக்கிறதுக்கு முன்னாடியே அந்த எம்எல்ஏ போயிட்டு சபாநாயகர் கிட்ட லெட்டர் கொடுத்திருக்காரு.
என்ன நடக்கிறதுக்கு முன்னாடி? எது நடக்கிறதுக்கு முன்னாடி?
இந்த கள்ளச்சாராய மரணம் கொடுத்தாரு.
நடக்கிறதுக்கு முன்னாடியே கொடுத்தாரு. கொடுத்ததுக்கு அதுக்கு அப்படியே அதுக்கு சட்டசபை குறிப்பு இருக்குதா?
ஆனா இவங்க பேச அனுமதிக்கலையா, எந்த நடவடிக்கையும் எடுக்கலையா.
எடுத்து காட்ட சொல்லுங்க.
அவரே காட்டுறாரு.
அதை காட்ட சொல்லுங்க.
அவர் லெட்டர் கொடுத்ததா எவிடன்ஸ் வச்சிருக்கேன்றாரு.
இன்னைக்கு நீங்க சொல்றது எனக்கு செய்தி. இன்னைக்கு நீங்க சொல்றது எனக்கு செய்தி.
ம்.
அதை அன்னைக்கு பேச, அதுக்கப்புறம் அவர் கொடுத்தாருல பர்மிஷன், அன்னைக்கு பேசிருக்கலாமே. கள்ளச்சாராயத்துல வந்து இவங்களும் இவரும் சேர்ந்து இருந்தாருங்கிறது தானே பேச்சு. கள்ளச்சாராயம் காய்ச்சி செத்த போது இவர் எங்க இருந்தார்? இன்னைக்கு ஒரு இறந்தவர்களுக்கு போய் அவர் அனுதாபம் தெரிவிச்ச மாதிரி தெரியலையே. அனுதாபம் தெரிவிச்ச மாதிரி தெரியல. யார் யாரோ போய் பார்த்துருக்காங்க. அண்ணாமலை கூட போய் பார்த்துருக்காங்க. போய் பார்க்கல, கதையெல்லாம் வழக்கப்படி கதையெல்லாம் பேசிக்கிட்டு
சார் நம்ம முதலமைச்சரே போய் பார்க்கல சார்.
என்னத்துக்கு போய் பார்க்கணும்?
அப்ப அவர் மட்டும் ஏன் பார்க்கணும்?
இருங்க, ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன்.
ஆ. ம்.
கார் ஓட்டிக்கிட்டு போகிறோம், தண்ணி அடிச்சிட்டு போலீஸ் பிடிச்சிடுது, ஊத சொல்கிறாங்க, எஸ் ட்ரங்க் அண்ட் டிரைவ்.
ம். ம். ம்.
என்ன பண்ணுறாங்க? அந்த டிரைவர் என்ன பண்ணுறாங்க?
ஒரு வேளை ட்ரிங்க் பண்ணி தான் ஃபைன் போடுவாங்க.
ஃபைன் போடுறாங்க. அவருக்கு தான் தண்டனை கொடுக்குறாங்க.
ம். ம்.
வித்தவங்களை பிடிச்சாங்களா? எந்த பாரில் குடிச்சேன்னு அந்த பார் ஓனரை போய் பிடிச்சாங்களா?
இது சட்டவிரோத செயல் சார் கள்ளச்சாராயம் என்பது.
இருங்க சார், இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
அதை அபிஷியலி விற்கிறாங்க. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
அந்த பேச்சை எடுக்காதீங்க. நான் கேட்ட கேள்விக்கு அந்த பார் ஓனர் பிடிச்சாங்களா?
ம். சார் நம்ம அடிப்படை கரெக்டா இருந்து இந்த கேள்வி கேட்டா பரவாயில்ல.
இந்த கேள்விக்கு ஏன் இது எஸ்கேப் ஆகுறீங்க? ஏன் எஸ்கேப் ஆகுறீங்க?
ம்.
கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு தடுமாறுறீங்க. அதுலேயே தெரியல உங்களுக்கு பதில் இல்லை.
குடிச்சவன் தானே பிடிச்சிங்க. கள்ளச்சாராயம் குடிச்ச போது கள்ளச்சாராயம் குடிச்சவனுக்கு காசு கொடுத்தது தப்புன்னு நான் கவர்மெண்ட்டுக்கு சொன்னேன். அவன் பண்ணது குற்றம். நீ குடிக்கிறேங்கிறதுக்காக உனக்கு டாஸ்மாக் கடையை அஃபிஷியலா அதை தான் தப்புங்கிறேன், அதைத்தான் நான் சொல்றேன்.
சரி, எதுக்கு அப்ப 10 லட்சம் கொடுக்கணும்? தப்பு பண்ணவனுக்கு எதுக்கு 10 லட்சம்? அப்ப செஞ்சது திமுக தானே.
ஆமா, அதை நான் வந்து அது எந்த கட்சியா இருந்தாலும் நான் ஆதரிக்க முடியாது. அதை அவன் பண்ணது தப்பு.
ம்
அவனை கண்டிக்கிறது விட்டு அவனுக்கு போய் காசை கொடுக்குற. ஏன்னா அன்னைக்கு இருக்கிற எமோஷன்ல அதை கொடுத்தா தான் நீங்க அடங்க முடியும், அடங்கும். இல்லாட்டி அது ஒரு பெரிய விஷயம் ஆக்கிருப்பீங்க. இன்னைக்கு என்னாச்சு? ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு நீங்க என்னென்னமோ எல்லாம் பண்ணீங்க, அமைதியான முறையில் அடக்கமெல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் ஓவர் ஆகி போச்சு.
ம்.
அதை வச்சு நீங்கள் அரசியல் பெருசாக பண்ணலைங்கிறதான் என்னுடைய கொஞ்சம் என்னுடைய பார்வையில் படுது. அது எவ்வளோ பெரிய அரசியல் பண்ணியிருக்கலாம், வரல. ரஞ்சித்துங்கிற ஒரு சினிமாக்காரராக இருக்கிறதுனால தான் அந்த அறிக்கைக்கு இவ்வளோ பெரிய மரியாதை. இல்லாட்டி போனால் அவருக்கும் ஒன்று இருந்திருக்கு. அந்த ரஞ்சித்தினுடைய அறிக்கையும் ஒரு குப்பையோடு போயிட்டு. சினிமாக்காரர் இருக்கிற காரணத்தினால தான் நீங்கள் வழக்கமாக நீங்கள் சினிமான்னு ஒன்று நம்ம தமிழ்நாட்டு மீடியா தான் சொல்ல வேணுமா, உடனே பாஞ்சிருவீங்களா? சினிமாக்காரர் சொன்னார், அவர் ஒரு படத்தை எடுத்திருக்கார், ஒரு படத்தில் ஒரு சீனில் வந்தார், அது போதுமே, உங்களுக்கு வேண்டியது அவ்வளோதானே. அதனால தான் ரஞ்சித்தினுடைய இது வந்து உடனே வருது. யார் யாரும் அறிக்கை விட்டாங்க, ரஞ்சித்தை மாத்திரம் எடுத்துக்கிறீங்க, சினிமாக்காரர் அவ்வளோ. ஆனால் அவர் எடுத்து போயிட்டு லேட்டு, ரொம்ப லேட்டு.